இது வரைக்கும் நடந்தே 1 கிலோமீட்டர் தான் வந்திருக்கோன்றான்.
ஆ
1.5 கிலோமீட்டர் தான் வந்திருக்கோமா.
बहुत अच्छा मेरे फोटो दो, वहीं से फोटो दो।
பைசே ஹோட்டலில் N நான் விலாக் முடிச்சிடுறேன், அதுக்கப்புறம் வரேன்.
हाँ मतलब you stand there.
15 நிமிஷம். இது இவ்வளோ நேரம் நடந்தே 1.5 கிலோமீட்டர் நடந்திருக்கோம். மணி இப்போ 6 ஆயிடுச்சு. ஸோ இவர் இப்போ அழ ஆரம்பிச்சிட்டாரு.
ஏ நீங்கள் போகிறதா தான் போங்கடா, நான் கப்பலுக்கு போகிறேன்.
ஆ
ஆ நீங்கள் போங்க, நான் கப்பலுக்கு போகிறேன்.
எனக்கும் தான் குளிருது, எனக்கும் தான் குளிருது.
ம்
എനിക്കും കൊണ്ടത്
இது ப்ராப்பர் இது கிடையாது சார்.
ഇതിലും
ஏ போனீங்கன்னா ஒருத்த கொன்றுவோம் ஆயிருங்களா குண்டா இருக்கிறவன்.
ஏ சென்சார் தான் இவரோட வீடியோ எடுக்கிறது, அவரால் தான்.
யோ
யோ யோ சீஃப் இன்ஜினியர் கா வஜह से हमारा அவுட்டிங் பந்த் ஹோ கயா.
யோ யோ
யாராவது கனடாவில் இந்த மாதிரி வருவாங்களா?
சரி வா,
கேட்டால் நான் ஃபின்லாந்தில் பார்த்துருக்குறேன், நான் 50 வருஷமாக கப்பலில் இருக்கிறேன், 1947லேருந்து கப்பலில் இருக்கிறேன். என்ன முடியல, ஆரம்பிச்சிருச்சு
வேகமாக ஜாக்கிங் போ. பாத்ரூம் பண்ணுற உண்மையிலே அதெல்லாம் குடிக்க
சார். அதுதான் சார் எனக்கும் இப்போ எப்படி இங்கே நம்ம இப்போ வந்து இயற்கை உபாதையை கழிக்கிறது. ஓகே
नहीं video नहीं, फोटो फोटो के लिए
Will go for jogging.
ஃபோட்டோ செய்ய.
मैं वहाँ खड़ा रहता हूँ, आप यहाँ से लॉन्ग शॉट
நடுவில் ஒரு லாரி வந்து ஒன்று அடிச்சு தூக்குறதுக்கா
लॉन्ग शॉट लेना है।
नहीं अबे ऐसा नहीं रे, ऐसा करो, हम ऐसा करता है ना मूवी।
லாங் ஷாட்டில் வச்சு அடிக்கிறோம்.
वो सब नहीं करूँगा मैं, बस ऐसे ही खड़ा रहूँगा। आप मेरा फोटो।
இதுடா அந்த பக்கம் வண்டி வருதுடா, இதுடா விட்டுட்டு போகாதடா.
गाड़ी आएगा, गाड़ी आने के बाद ये सही है। Look at the background.
நல்லா இருக்குல்ல இந்த பேக்ரவுண்ட், சூப்பராக இருக்குல்ல, அட்டகாசம்.
हाँ हाँ சூப்பரா இருக்கு.
சரி இங்கே ஒரு ஃபோட்டோ ஷூட் எடுத்துருவோம்.
ஏய் சரி ஃபைனலாக சொல்கிறேன், நீங்கள் போகிறதா தான் போங்க, நான் கப்பலுக்கு போகிறேன் திரும்பி.
ஏன் சார் ரொம்ப முடியலையா? சிலுக்கான் இருக்கா?
இல்லை எனக்கு இல்லை,
என்ன சார் ஜுரம் வர மாதிரி இருக்குது?
எனக்கு எல்லாம் மூஞ்சி வேணுங்க நமக்கெல்லாம்.
போகலாம் சார், ஒன்றா போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை
இப்போ நான் பார்த்து ஆடி
சார். நீங்கள் இப்போ என்ன பண்ணுறீங்க, அப்படியே இந்த பனியிலேருந்து அப்படியே நடந்து வரீங்க, ராஜ நட போட்டு நடந்து வரீங்க, சிவாஜி கணேசன் மாதிரி.
எனக்கு எதுக்கு ஏன்னா
நான் அப்படியே கீழேருந்து உங்களுக்கு ஒரு டைட் க்ளோஸை வச்சு மேலே தூக்குறேன்,
எதுக்கு இந்த வெள்ளையும் கிள்ளையுமா அப்படின்னு கொஞ்சமாக சேவ் பண்ணி டை எடுத்து வராமல் பண்ணிட்டு வந்தாங்க.
ஓகேவா?
सीधा जाएगा डिनर खाएगा।
டை அடித்தா மட்டும், டையை அடிச்சுட்டு இறங்குனேன்னா நான் கமலஹாசன் அப்படின்றீங்களா?
டை அடிச்சேன்னா அப்புறம் வேறு எனக்கு மறந்துட்டேன்.
எப்படி சார் பேசுகிறீங்க?
ஏங்க
எப்படி மூமெண்ட் இருக்குது?
அடா பாவிங்க, அது இல்லைனாலும் நீங்களா சொல்லி வர வச்சுங்க போதும்.
இல்லை சார், நான் ஒரு உள் பனியனு, அதுக்கு மேலே ஒரு பனியனு, அதுக்கு மேலே ஒரு பனியனு, அதுக்கு மேலே இந்த ஜம்பர் போட்டிருக்கேன்.
ஆ ஆ
எனக்கு உள்ள கட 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 கடன்னு தந்தி அடிச்சுக்கிட்டு இருக்குது.
கொஞ்சம் ஓடலாமா?
எப்படி சார், எப்படி சார் இப்படி
குண்டா இருக்கிறவங்களுக்குலாம் ஃபுல்லாக
குண்டா இருக்கிறவனும் சொரணம் இருக்காதா?
போது
இப்போ நாம் ரொம்ப உறைஞ்ச நிலையில் இருக்கிறோம். இப்போ நம்ம உடம்பு வந்து உஷ்ண நிலை கொண்டு வரணும். கமான் சார், கொஞ்சம் நம்ம ஓடாரோம், ஓடி ஓடி உடம்பு உஷ்ண நிலை கொண்டு வரோம்.
முடியல.
ரொம்ப ஓடாதீங்க, மயங்கிடுவீங்க. இப்போ நம்ம லைட்டாக ஜாக் பண்ணணும். லைட்டாக நம்ம ஜாக் பண்ணுறதுனால என்ன ஆகுது, நம்ம ரத்த நாளங்கள் எல்லா இடத்துலையும் பாஞ்சி,
சும்மா இருக்கிறவன மக்களே, நான் எங்கேயாவது ஒரு பீரை குடிச்சிட்டு தூங்கின்னு தருமே.
பேசாதீங்க, உங்கள் ரத்த நாளங்கள் வாய் வழியாக வெளில வந்துடும்.
என்னை ஏமாற்றி கூப்பிட்டு வந்து கற்பழிக்கிறானே மக்களே.
நாம இந்த மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கும்போது நம்ம ரத்தம் எல்லாம் சூடாகும். அங்கே ஒருத்தன் காணாமல் போயிட்டான், எங்கேயோ நிற்கிறான். சார் நிற்காதீங்க, நின்னீங்க ரத்தம் அப்படியே உறைஞ்சி ரத்த பொரியல் ஆகிடும். ஓடிக்கிட்டே இருங்க, கப்பல் வர வரைக்கும் நிற்காதீங்க, ஓடுங்க ஓடுங்க.
வீடு
ஒரு ஜர்க்கினை எடுத்துகிட்டு வராம ஏன் திடீர்னு ஒரு சம்பவம் ஆயிடுச்சு. அந்த நாய் எங்களை துரத்த ஆரம்பிச்சிருச்சு. நல்ல வேளை நான் கொஞ்சம் தைரியமான ஆள் அப்படின்றதுனால ஏன் மறுபடியும் வருதா? அந்த ஓனர் கொஞ்சம் பாவப்பட்டு ஏதோ டாக்லின்னு கூப்பிட்டோம், அதனால திரும்பிடுச்சு. என்ன வேகமாக ஓடியாருது.
இல்லைன்னா எத்தனை அரை கிலோ கறி சீக்கிரம்
ஆக்சுவலாக அது கிட்ட வந்துருச்சு. சீஃப் இன்ஜினியர் டக்குன்னு பாட்சா ரஜினி மாதிரி பார்த்தாரு பாருங்க, என்ன ஆச்சுன்னு தெரியல, அப்படியே குட்டு குட்டு குட்டுன்னு ஓடிடுச்சு. எப்படி சார்
அல்ல இல்லை முருகா கொஞ்சம் ஓடுவோம் மறுபடியும்.
மறுபடியும் ஓடணுமா சாருக்கு? இப்போ இதயம் அடைக்கிற மாதிரி இருக்குது சார். நாய் வராதுல்ல, ஓடுவோம், கமான். இப்போ நம்ம மறுபடியும் நம்ம உடல்நிலையை உஷ்ணமாக வச்சுக்கிட்டே ஆகணும். இந்த மாதிரி குளிர் பிரதேசத்தில் நம்ம உயிர் வாழணும்னா இந்த டெக்னிக்கெல்லாம் ஃபாலோ பண்ணணும். பாப்பானுங்க எல்லாம் கனடாவில் இப்படி ஒரு கும்பலா, இந்த குளிர்லையும் வாக்கிங் போகிறானுங்களே அப்படின்னு. அதுவும் இவரெல்லாம் பார்த்தா ஜிம் மாஸ்டர் கிட்டப்பில் ஓடிட்டு இருக்காரு. கனடாவில் பனியில் வாக்கிங் ஜாக்கிங் பண்ணி.